டெல்லி ஹைகோர்ட்டினுடைய சிறப்பு நீதிபதி நீனா பன்சாலா கிருஷ்ணா வெளிப்படையா ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய புலனாய்வு அமைப்புகள் சிபிஐ, அமலாக்கத்துறை இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இன்னைக்கு சிபிஐ அமலாக்கத்துறையினுடைய நிலைமை என்ன? ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க எவ்வளவு பெரிய கரப்ஷன்ல இவங்க ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு வெளிப்படையாக நீதிமன்றத்துல வச்சு எச்சரிக்கை பண்ணிருக்காங்க. இவ்வளவு தூரம் நீதிமன்றத்துல வச்சு ஒரு நீதிபதியே கேள்வி கேட்க வேண்டிய நிலைமைக்கு ஏன் இன்னைக்கு அமலாக்கத்துறையும் சிபிஐயும் வந்தது? இன்னைக்கு கோர்ட்ல விவாதிக்கப்பட்ட மிக முக்கியமான வழக்கு என்ன? இந்த வழக்குல கைதாயிருக்கக்கூடிய மிக முக்கியமான அதிகாரிகளுக்கும் மோடி அரசாங்கத்துக்கும் என்ன தொடர்பு? அதே போல மதுரை ஹைகோர்ட்டினுடைய முக்கியமான நீதிபதி கே கே ராதாகிருஷ்ணனும் இதே கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய சிபிஐ அமலாக்கத்துறைக்குள்ள நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன? ஏன் நீதிபதிகள் இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறாங்க? இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை இன்வெஸ்டிகேஷன் புலனாய்வு என்ற பெயர்ல மிக முக்கியமான ரெண்டு தொடர் கட்டுரை எழுதியிருக்காங்க. அந்த ரெண்டு தொடர் கட்டுரையும் ஒன்னு சிபிஐ பத்தியும் இன்னொன்னு இடி அமலாக்கத்துறையை பத்தி. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த சிபிஐயும் அமலாக்கத்துறையும் என்னென்ன வேலைகள் செய்யறாங்க, யார் யார் மேல வழக்கு பதிஞ்சிருக்காங்க, என்னென்ன விதமான கரப்ஷன் கேஸ் அவங்க மேல இருக்கு அப்படிங்கிறது குறித்து மிக விரிவாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த கட்டுரையில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை படிச்சு பார்க்கும்போது நமக்கு அதிர்ச்சியான பல தகவல் காத்திருக்கு. ஏன் இந்த சிபிஐயும் அமலாக்கத்துறையும் அவங்களுக்குள்ள நடந்துட்டு இருக்கக்கூடிய பல விஷயங்களை மறைக்கிறாங்க? இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை இந்த சிபிஐ அமலாக்கத்துறையினுடைய நோக்கம் என்ன, கடந்த பத்து வருஷத்துல இவங்க என்னென்ன ரைடு பண்ணிருக்காங்க, எத்தனை சொத்துக்களை பறிமுதல் பண்ணிருக்காங்க, இதெல்லாம் யாருக்கு பயன்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறித்து அம்பலப்படுத்தி எழுதியிருக்காங்க. வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய மிக முக்கியமான சிறப்பு நீதிபதி நீனா பன்சாலா கிருஷ்ணா வெளிப்படையா கோர்ட்ல வச்சு சிபிஐ அதிகாரிகளை கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க. இது சிபிஐ மட்டும் கிடையாது, இடியையும் சேர்த்து கிழிச்சிருக்காங்க. ஒரு மாசம்தான் ஆகுது. ஏற்கனவே கல்கத்தா ஹைகோர்ட்ல வச்சு இந்த இடி அதிகாரிகளை கதற விட்டுருந்தாங்க நீதிபதி. இப்ப அடுத்தது டெல்லி ஹைகோர்ட்ல நடந்திருக்கு. இந்த சம்பவம் நடந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள மதுரை கோர்ட் இருக்கு பாத்தீங்களா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய பிரான்ச்சு, அங்க மிக முக்கியமான நீதிபதி கே கே ராதாகிருஷ்ணன் இதே இடியையும் சிபிஐயும் கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. இந்த ரெண்டு நீதிபதிகளும் பேசின மொத்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, சிபிஐ அமலாக்கத்துறை இதனுடைய ஒட்டுமொத்த சிஸ்டம் மிக மோசமாக கரப்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. இது ஏதோ நீதிபதிகள் வந்து போற போக்கெல்லாம் பேசிட்டு போகல, ஆதாரப்பூர்வமான செய்திகளோட அவங்க பேசுறாங்க. குறிப்பா டெல்லி நீதிமன்றத்தில் பேசின நீனா பன்சாலா, டெல்லி ஹைகோர்ட்ல ஒரு வழக்கு வருது. அந்த வழக்கை விசாரிக்கும் போது அவங்க அவ்வளவு கடுப்பாறாங்க. அந்த வழக்கே என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, சிபிஐ அதிகாரிகள் லஞ்சம் வாங்கியிருக்காங்க. சிபிஐ அதிகாரிகள் என்ன பண்றது அப்படின்னா, நாங்க வந்து லஞ்சம் பண்ணவங்க மேல வழக்கு பதிவு போட போறோம், லஞ்சம் பண்ணவங்களை கைது பண்ண போறோம் அப்படிங்கிற பேர்ல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பல லஞ்ச குற்றச்சாட்டுகளில் நேரடியாக ஈடுபடக்கூடிய ஆட்கள்கிட்ட இருந்து பணத்தை பறிமுதல் செய்யறங்கிற பேர்ல இவங்க ஒரு கரப்ஷன் ஆட்டையை போடுறாங்க. இது குறித்து மிக முக்கியமான வழக்கு தான் நேற்று டெல்லியில வந்துச்சு. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் பேசும்போது நீனா பன்சாலா வெளிப்படையா கேட்கறாங்க இந்த ஹரியானா கேஸை பத்தி. ஹரியானால ஒரு பெரிய கரப்ஷன் கேஸ் நடக்குது. இது என்ன நடக்குது அப்படின்னா, ஹரியானால ஹிமான்சு நவநீத் அப்படிங்கிற பேர்ல ஒரு மிக மோசமான ஒரு வழக்கு பதியப்படுது. இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்காக சிபிஐ உள்ள போகுது. உள்ள போய் அவர் மேல வழக்கு போடாம, அதாவது அவர் மேல இருக்கக்கூடிய வழக்கை விசாரிக்கும் போது அவரை கைது பண்ணாம தப்பிக்க வைக்கிறதுக்கு எனக்கு வந்து நீங்க ஒரு ஐம்பது லட்சம் ரூபா பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சிபிஐ அதிகாரி, சாதாரண அதிகாரி கிடையாது, பெரிய லெவலில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், டைரக்டர் லெவலில் இருக்கக்கூடிய, அதாவது டெபுட்டி டைரக்டர், ஜோனல் டைரக்டர், இது மாதிரியான முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஒரு ஐம்பது லட்சம் லஞ்சமா கேட்குறாங்க. அதுல வந்து ஒரு பார்கெயின் பண்ணி ஒரு முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு வந்து கேஸ் முடிக்கப்படுது. இதுல முக்கியமான விஷயம் என்ன, முதல் தொகையாக ஒரு மூணு மூன்றரை லட்ச ரூபா ஜிபேல வரும்போது இவங்க மாட்டிக்கிறாங்க. மொத்தமா இந்த அதிகாரிகள் மாட்டிக்கிறாங்க, சிபிஐ அதிக அதிகாரிகள். இப்ப இவங்க விஷயம்தான் வந்து வழக்கு வந்து நேற்று வந்து கோர்ட்ல, டெல்லி கோர்ட்ல வருது. டெல்லி கோர்ட்ல பயங்கர கடுப்பாயிடுறாங்க நீனா பன்சாலா, யாரு நீதிபதி. அவங்க கேட்குறாங்க, என்னங்க கடந்த ஆறு மாசத்துல இந்த சிபிஐ மேல இடி மேல இவ்வளவு வழக்குகள் தொடர்ச்சியா இருக்கு, இந்த வழக்கு எல்லாம் முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா ரைடு பண்றங்கிற பேர்ல போய் இவங்க ஆட்களை ஏமாத்தி கரப்ட் ஆனவங்களை, இன்னும் சொல்ல போனா மிகப்பெரிய கொள்ளையில் ஈடுபட்டவங்க, ஸ்கேம்ல ஈடுபட்டவங்களை அவங்கள காப்பாத்துறதுக்கு நீங்க ஒரு லஞ்சத்தை வாங்குறீங்களா அப்படிங்கிற கேள்வியை வந்து வெளிப்படையா அவங்க கோர்ட்ல கேட்கறாங்க. ஏன்னா கடந்த ஆறு மாசத்துல இது மாதிரி பல வழக்குகள் வந்து பதியப்பட்டிருக்கு. இதுல குறிப்பா இந்த வழக்குல பாத்தீங்கன்னா ரெண்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் லெவல் ஆபீசர்ஸ் வந்து வசமா சிக்கியிருக்காங்க. இந்த சம்பவம் வந்து ஒரு பக்கம் வந்து பெரிய லெவலில் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இந்த சிபிஐ அதிகாரிகளே பாருங்க, இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய ஃபேஸ்லெஸ் ஸ்கீம்னு ஒரு இருக்கு, இன்கம் டாக்ஸ் அசஸ்மெண்ட் ஸ்கீம். இந்த ஸ்கீமை தனக்கு சாதகமா பயன்படுத்தி அந்த இன்கம் டாக்ஸ் அசஸ்மெண்ட்ல போய் உட்கார்ந்துகிட்டு ஐஆர்எஸ் அதிகாரி, குறிப்பா அவர் பேரே மென்ஷன் பண்றாங்க, விஜயேந்திரா, ஐஆர்எஸ், அவரு இந்தியன் ரெவன்யூ சர்வீஸ் பாஸ் பண்ணி ஒரு பெரிய கமிஷனர் லெவலில் இருக்கக்கூடியவர், இவர் பெரிய லஞ்சத்தை வாங்கியிருக்கிறார். இப்ப இவங்க இந்த ஐஆர்எஸ் பாஸ் பண்ணக்கூடியவங்க, இந்த ஐபிஎஸ் பாஸ் பண்ணி வரக்கூடியவங்க, இவங்கெல்லாம் சிபிஐ, இடி இது மாதிரியான துறைகளுக்கு கீழே இருந்து குறிப்பாக பொருளாதார குற்றப்பிரிவுகளுக்குள்ள உட்கார்ந்து பொருளாதாரம் குற்றம் சார்ந்த விஷயங்களை நாங்கள் விசாரிக்க போறோம், லஞ்சம் வாங்குறவங்களை வந்து பிடிக்க போறோம், அது மட்டும் இல்லாம வரி ஏய்ப்பு பண்றவங்களை பிடிக்க போறோம், வெளிநாடுகள்ல இருந்து பணத்தை வந்து மணி லாண்டரிங் பண்ணக்கூடிய இது மாதிரி ஆட்களை பிடிக்க போறோம் அப்படிங்கிற பேர்ல வழக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய வழக்குகளை கையில் எடுத்துக்கிட்டு அவங்கள கைது பண்ணாம இருக்கிறதுக்கு இவங்க சைட்ல லஞ்சம் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேல பேரங்கள்லாம் பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு அதிகாரிகளும் மாட்டுறாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் தொடர்ச்சியாக கடந்த ஆறு மாசத்தில் ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படிங்கிறாங்க. ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தமிழ்நாடே உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் வந்து ஒரு மிக முக்கியமான இடி அதிகாரியை திண்டுக்கல்ல வச்சு கைது பண்ணாங்க. ஏன்னா அவர் லஞ்சம் வாங்க முயற்சி பண்ணாரு, கையும் களவுமா மாட்டினாரு, அவரை கைது பண்ணாங்க. யாரு? தமிழ்நாடு போலீஸ் கைது பண்ணுச்சு. இப்ப இது மாதிரி இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா பல முக்கியமான வழக்குகளை வந்து தொடர்ச்சியாக கோர்ட்ல வந்து விவாத பொருளா மாத்திருக்காங்க. குறிப்பா ஹிமாச்சல் பிரதேஷ்ல ஸ்காலர்ஷிப் ஸ்கேம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஊழல் நடக்குது.
இந்த ஊழல்ல நேரடியா ஈடுபடுறது யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பூபேந்தர் குமார் சர்மா அப்படிங்கக்கூடிய ஒரு கல்வி நிறுவனத்தினுடைய சேர்மன். அவர் வச்சிருக்கக்கூடிய கல்வி நிறுவனத்தினுடைய பேர் தேவ்பூமி குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ், உனா மாவட்டத்தில் இருக்கு, ஹிமாச்சல்ல. இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா ரஜினிஷ் பன்சால், இவர் வந்து chairman of Himalayan group of professional institution. இவரும் வந்து ஒரு பெரிய கல்வி குழுமத்தினுடைய தலைவராக இருக்காங்க. இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு ஸ்கேம், ஒரு மிகப்பெரிய வந்து ஊழல்ல மாட்டுறாங்க. அந்த ஊழல்ல என்ன மாட்டுறாங்க அப்படின்னா ஸ்காலர்ஷிப் வந்து மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதுல நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொகையை வந்து கையாடல் வேலை நடக்குது. இதை வந்து சிபிஐ வந்து கண்டுபிடிக்கிறாங்க. சிபிஐ கண்டுபிடிச்சு அவங்க மேல வழக்கு பதியப்படுறாங்க. அது வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. சிபிஐ வழக்கு இதெல்லாமே கடந்த டிசம்பர் மாசமே நடக்குது. சிபிஐ வழக்கு பதியப்படுது. இவங்க மேல வந்து பாத்தீங்க அந்த குறிப்பா அந்த பூபேந்தர் யாதவ், பூபேந்தர் குமார் சர்மா மேலையும் சரி, அதே மாதிரி வந்து ரஜினிஷ் பன்சாலா மேலையும் வந்து வழக்கு பதியப்படுது. இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு போகக்கூடிய நபர் யாரு அப்படின்னா விஷால் தீப் அப்படிங்கிறவர் போறார். இந்த விஷால் தீப் அவர் கூட இருக்கக்கூடிய சில அதிகாரிகளை கூப்பிட்டு போய் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, உங்களை நான் இமீடியட்டா கைது பண்ண மாட்டேன், உங்க மேல அந்த வழக்கெல்லாம் இருக்கு, இந்த வழக்கெல்லாம் நீக்க முடியாது, இமீடியட்டா உங்களை கைது பண்ணாம இந்த வழக்கை நான் நீர்த்து போக செய்யணும், எனக்கு ஒரு அறுபது லட்சம் பணம் கொடுங்க அப்படின்னு போய் கேட்டிருக்காரு. இப்ப இந்த விஷயம் என்னன்னா அறுபது லட்சம் அப்படிங்கிறது வந்து இறுதியா பேசி முடிக்கப்பட்டது ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல மொத்தமா ஒரு கோடியே பத்து லட்சம் கேட்டிருக்காங்க. இதுல ஃபைனல் செட்டில்மெண்டா முதல் தடவை ஒரு அறுபது லட்சம் ரூபா வந்து கைக்கு வந்திருக்கு. இதை தான் யாரு கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா சிபிஐ கண்டுபிடிக்கிறாங்க. அதுல குறிப்பா சொல்ல போனா இந்த தீப் இருக்காரு இல்லையா, இவரும் இவருடைய கசுனும் ஹரியானாவுக்கு நேரா போய் ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா அந்த இடி ஆபீசர் வந்து கேஷை வாங்கிட்டு வர்றாரு. அப்ப இவர் வந்து ஹரியானால நடக்கக்கூடிய ஒரு ஊழல். அவர் அதுக்கு பிறகு பாம்பே போயிடுறாரு. பாம்பேல இருந்தாலும் இந்த வழக்கை நான் ஹேண்டில் பண்ணி செட்டில் பண்ணி தரேன் அப்படிங்கிற பேர்ல, உங்க மேல கைது வராதுங்கிற பேர்ல பாம்பேல இருந்து அவங்களுடைய சொந்தக்காரங்களையும் ஒரு இடி ஆஃபீஸரை அனுப்பிச்சு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா ஹாட் கேஷ் அவர் வாங்கிட்டு வந்திருக்காரு. இதுல இவர் மாற்றார். இவரை யாரு கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா இதே சிபிஐ இடி தான் பிடிக்குது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா தொடர்ச்சியாக இந்தியாவில் நடக்கக்கூடிய பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த ஊழல் குற்றச்சாட்டுக்களை இன்வெஸ்டிகேட் பண்றங்கிற பேர்ல சிபிஐ இடி அதிகாரிகள் இவங்க நேரடியா இன்வால்வ் ஆகி அந்த ஊழல்ல இருக்கக்கூடியவங்கள்ட்ட காம்ப்ரமைஸ் பேசி அவங்க ஒரு ஊழல்ல ஈடுபடுறாங்க. அவங்க எக்கச்சக்கமான பணத்தை லஞ்சமா வாங்கிக்கிறாங்க. ஒரு ஐம்பது கோடி ஊழல் பண்ணியிருக்கான், நூறு கோடி ஊழல் பண்ணிடுறவங்ககிட்ட ரெண்டு கோடி மூணு கோடி இருந்து அஞ்சு கோடி வரைக்கும் பணம் வாங்குறாங்க. சாதாரணமா ஒரு கோடி ரெண்டு கோடி ஊழல் பண்றவங்ககிட்ட அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வரைக்கும் பணம் வாங்குறாங்க. அப்போ இது என்ன நடக்குது அப்படின்னா மேல் லெவல்ல இருக்கக்கூடிய கமிஷனர் டைரக்டர் லெவல்ல இருந்து ஜோனல் லெவல்ல இருந்து கிரவுண்ட் லெவல்ல இந்த ரைடுக்கு போகக்கூடிய ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த இடி, குறிப்பாக சிபிஐ இருக்கக்கூடிய இந்த பொருளாதார குற்றப்பிரிவு சார்ந்து செயல்படக்கூடிய எல்லாருமே வந்து ஊழலை ஈடுபடுறாங்க அப்படிங்கிறதான் வெளிப்படையாக நீனா பன்சாலே அப்படிங்கக்கூடிய ஜட்ஜி டெல்லி ஹைகோர்ட்ல வச்சு பேசுறாங்க. அவங்க ரொம்ப காட்டமா சொல்றாங்க, ஒட்டுமொத்த சிபிஐ இடியே ஒரு கரப்டடான ஸ்ட்ரக்சருக்கு மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. பயங்கரமான கோபத்தில் சொல்லியிருக்காங்க. மோடி அரசாங்கத்துக்கு விழுந்த சவுக்கு அடி இது. முதல் முதலாக ஒரு நீதிபதி நேரடியாக இவ்வளவு காட்டமா பேசுறாங்க. அவங்க டேட்டாஸோட தான் பேசுறாங்க. நீங்க இன்னும் குறிப்பா சொல்ல போனா சந்தீப் சிங் யாதவ் இன்னொரு அதிகாரி, அவரு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சென்ட்ரல் போர்ட் ஆஃப் டைரக்ட் டாக்ஸ்ல இருந்தவர். அவர் கையும் களவுமா மாற்றார். ஒரு இருபது லட்சம் ரூபா வந்து கேஷை வந்து பிடிக்கிறாரு. அவர் வந்து லஞ்சம் வாங்குறாரு. லஞ்சம் வாங்கும்போது வசமா கையில மாட்டுறாரு. இதே மாதிரி இன்னொரு அதிகாரி கடந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே மாட்டாரு, பவன் கத்தாரி. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு அஞ்சு கோடி ரூபா ஒரு பிசினஸ் மேன் இருந்து, குறிப்பாக டெல்லி எக்ஸைஸ் ஸ்கேம் இருக்கு பாத்தீங்களா, இந்த எக்ஸைஸ் ஸ்கேம் பெரிய ஸ்கேம் அது. அந்த டெல்லி எக்ஸைஸ் ஸ்கேம்ல வந்து ஒரு சிலவங்களை வந்து சமாளிக்கிறதுக்காக உங்க மேல வழக்கு வராது, உங்களை நான் காப்பாத்துறேன் அப்படிங்கிற பேர்ல சில பிசினஸ் மேன்ஸ்க்கு ஆதரவா போய் ஒரு அஞ்சு கோடி ரூபா கடனை வாங்குறாங்க. இந்த டெல்லி எக்ஸைஸ் ஸ்கேம்ல டெல்லியினுடைய முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதாயிருக்காரு, அவங்க துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா கை கைதாயிருக்காரு. இது மட்டும் இல்லாம ஆத்மி கட்சியை சார்ந்த பல பேர் கைதாகி இன்னைக்கு ஆட்சியே ஆத்மி டெல்லியில இழந்திருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த டெல்லி எக்ஸைஸ் ஸ்கேம் தான். இந்த எக்ஸைஸ் ஸ்கேமுக்குள்ள தலைவர் உள்ள பூந்து, யார் இந்த பவன் கத்தாரி உள்ள பூந்து ஒரு அஞ்சு கோடி ரூபாய் லஞ்சமா வாங்கியிருக்கிறார். இப்ப இந்த விஷயம் வெளியே வருது. அப்ப இவன் யாருன்னா இவர் ஒரு இடி அதிகாரி, ஒரு சிபிஐ ஏஜென்ட், இடி அதிகாரி, இவங்க எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்துக்கிட்டு ஒட்டுமொத்தமா தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி பல வழக்குகள்ல பல பணங்களை வாங்கியிருக்காங்க. இது எல்லாமே வெளியே வந்த தகவல் தான். வெளியே வராத தகவல் எக்கச்சக்கமா இருக்கு. வெளியே வர்ற தகவல் ஒரு பர்சன்டேஜ் தான், தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் வெளியவே வராது. இப்ப தமிழ்நாடு எடுத்துங்க, தமிழ்நாடு என்ன பண்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல அங்கித் திவாரி அப்படிங்கிறவரை திண்டுக்கல்ல பைபாஸ்ல வச்சு பிடிச்சாங்க. இருபது லட்சம் ரூபா அவன் லஞ்சம் வாங்கினான். எதுக்கு? அங்க இருக்கக்கூடிய பிசினஸ் மேன் உங்க மேல வழக்கு இருக்கு, நாங்க உங்களை கைது பண்ண போறோம், உங்களை கைது பண்ணாம நான் காப்பாற்றணும் அப்படின்னா இந்த ஆவணங்கள்லாம் மறைக்கணும் அப்படின்னா இருபது லட்சம் லஞ்சம் கொடுன்னு கேட்டு வாங்கியிருக்கான். இவன் மாற்றான். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ராஜஸ்தான்ல அவங்களோட ஆன்டி கரப்ஷன் வந்து நவல் கிஷோர் மீனா அப்படிங்கிற ஒருத்தரை வந்து ரெட் ஹேண்டடா பிடிச்சாங்க. அவரும் கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான பணத்தை வந்து கேஷ் வாங்கினார். இப்போ இந்த திவாரி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண செகண்ட் கிரேட் தேர்ட் கிரேட் ஆஃபீஸரா இருப்பார். ஏதோ அவர் முடிஞ்ச அளவுக்கு ஒரு இருபது லட்சம் அஞ்சு லட்சங்கள் பத்து லட்சங்கள் வாங்கிக்கிறார். இதே டைரக்டர் அது மாதிரி மேலே போக போக அஞ்சு கோடி பத்து கோடி இந்த லஞ்சம் வாங்கிக்கிறது. ஸோ அப்போ ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன பண்ணால், இந்த இடி அதிகாரிகள், இந்த ஐஆர்எஸ் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடியவங்க, சிபிஐ இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பணத்தை லஞ்சமாக வாங்கினா அதை எப்படி சரியாக பயன்படுத்தணும், அதாவது போலீஸ்கிட்ட மாட்டாம, சிபிஐட்ட மாட்டாம, இடிட்ட மாட்டாம இந்த பணத்தை எந்தெந்த ரூட்ல எல்லாம் நாம வந்து பிளாக்கை ஒயிட்டா மாத்தலாம் அப்படிங்கிற எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் பெரும்பாலான நேரங்கள்ல இவங்க இவ்வளோ ஊழல் பண்ணி மாட்டாம தப்பிக்கிறதுக்கான காரணம், ஊர்ல சாதாரணமா ஒரு பஞ்சாயத்து போர்டில் இருக்கக்கூடிய ஒரு விஏஓவா இருக்கட்டும், இல்ல ஒரு தாசில்தாரா இருக்கட்டும், இல்ல வந்து சாதாரண ஆட்கள் லஞ்சம் வாங்கி மாட்டிக்கிறாங்க, அவங்க வீடியோ பிடிச்சாலும் எடுத்து போட்டுறாங்கல்ல. ஆனா இது மாதிரியான அதிகாரிகள் தொடர்ச்சியா பண்ணக்கூடிய எந்த கரப்ஷனுமே எந்த வீடியோலையும் மாட்டாது. ஏன்னா இவனுக்கு ஷார்ப்பா தெரியும் எதை எப்படி செய்யணும் அப்படின்னு. ஏன்னா இவன் ஏற்கனவே சிபிஐல இருக்கான், ஏற்கனவே இடியில் இருக்கான், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்கான், ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ்ல இருக்கான், அது மட்டும் இல்லாம எக்கனாமிக் அஃபென்ஸ் விங்கில் இருக்கான். அதனால இவனுக்கு எல்லாமே ரொம்ப தெளிவா தெரியும் இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு. அதனாலதான் இவங்க எல்லாருமே ரொம்ப ஷார்ப்பா செயல்படுறாங்க. இவங்க இவ்வளவு ஷார்ப்பா செயல்பட்டாலும் அப்பப்போது வரக்கூடிய செய்திகளை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வைத்து பார்க்கும்போது இடி அப்படிங்கிற துறை மோசமா கரப்ட் ஆயிருச்சு, சிபிஐ இதான் நிலைமையா இருக்கு அப்படின்னு சொல்லி நீதிபதி வெளிப்படையா சொல்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இதே மாதிரி ஒரு வழக்கு நேத்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு வருது பிரான்ச். அந்த பிரான்ச்சுக்கு வரும்போது அங்க வந்து கே கே ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிற ஜட்ஜ் சொல்றாரு, அங்க வந்து பாளையங்கோட்டை பக்கத்துல வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபா லோன் பிரச்சனையில வங்கி அதிகாரிகள் வந்து லஞ்சம் வாங்கிட்டு லோன் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத பேர்ல வந்து இந்த வழக்கு பதியப்படுது. வழக்கு பதியப்பட்டு கைது செய்யப்படும் போது நீதிபதியே என்ன சொல்றாருன்னா, சிபிஐ போட்ட வழக்கை நாங்கள் ஏத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா சிபிஐ யார் மேல வழக்கு போடணுமோ அவங்க மேல வழக்கு போடுறது கிடையாது. யாரோ எக்கு தப்பா இருக்கக்கூடிய ச எதுவுமே செய்ய முடியாத ஆட்களா இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க மேல வழக்கு போட்டு அவங்கள கைது பண்ணி வழக்கு முடிக்க பாக்குறாங்க. உண்மையிலேயே இந்த வங்கியில ரெண்டு கோடி ரூபா லோனுக்கு பின்னாடி செயல்பட்ட கரப்ஷன் செயல்பட்ட ஆட்கள் யாரு, அந்தந்த பிசினஸ் மேன்ஸ் யாரு, அவன் மேல நீ வந்து வழக்கு போட்டிருக்கணும். சும்மா இருக்கக்கூடிய ஆட்களை இவங்க வந்து ரெண்டாவதா செகண்டா தேர்டா இருக்கக்கூடிய ஆட்களை பிடிச்சி கொண்டு வந்து கோர்ட்டை நிக்க வைக்கிறீங்க அப்படிங்கிற பேர்ல சிபிஐ போட்ட வழக்கையே வந்து அவங்க வந்து தள்ளுபடி பண்ணிவிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிபிஐ மேலேயே மக்களுக்கு நம்பிக்கை இல்லை, நாட்டுக்கே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையா கோர்ட்லேயே வச்சு அவர் பேசிட்டார். அப்போ இந்தியா முழுக்க நீதிமன்றங்களில் இடி குறித்தும் சிபிஐ குறித்தும் வெளிப்படையான உரையாடல்கள் வந்து துவங்கிருச்சு. இதுல இன்னும் ரொம்ப முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை வந்து ரெண்டு கட்டுரை எழுதுறாங்க. ரெண்டு கட்டுரைனா அது சாதாரண கட்டுரை கிடையாது, ரெண்டு தொடர் எழுதுறாங்க. அதாவது எக்ஸ்பிரஸ் இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிற பேர்ல வழக்கமா வந்து நிறைய ஆய்வு கட்டுரைகளை வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அதுல வந்து ரெண்டு முக்கியமான கட்டுரை, ஒன்னு சிபிஐ பத்தி, ஒன்னு இடியை பத்தி. இந்த சிபிஐயும் இடியும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? கடந்த பத்து ஆண்டுகள்லாம் இடியினுடைய பவர் ரொம்ப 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 அதிகமா இருக்கு. இடியினுடைய பவர் ரொம்ப அதிகமானதுக்கு பிறகு பெரும்பாலும் அரசியல்வாதிகளை டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை டார்கெட் பண்ணி அவங்கள எல்லாத்தையும் பாஜகவுக்கு அடிமையாக்குறதுக்காகவே அவங்க பண்ண லஞ்சம் ஊழல் வழக்கு குறித்தான ஆவணங்களை மறைச்சு அவங்கள காப்பாத்துற வேலையை செய்யறாங்க. ஒன்னும் மிரட்டுறது, சரண்டர் ஆயிட்டானா அவனை காப்பாத்துறது, இந்த வேலையை அவங்க செய்யறாங்க, செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு மறைமுக ஆதாரத்தை வெளிப்படையாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து டீட்டெயில் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி வந்து சிபிஐ பத்தியும் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு சிபிஐ என்னவா செயல்படுது, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அமலாக்கத்துறை இடி என்னவா செயல்படுது, அமலாக்கத்துறையில என்ன சட்ட திருத்தங்கள் மாற்றப்பட்டிருக்கு, என்னென்ன வழக்குகளை இவர்கள் எடுத்து திரும்பவும் விசாரிச்சிருக்கிறாங்க, இந்த விசாரணைக்கு பிறகு எத்தனை எம்எல்ஏ எம்பி மற்ற கட்சியிலிருந்து பாஜகவுக்கு வந்திருக்காங்க, குறிப்பாக மிக முக்கியமான ப்ராமினன்ட் பொலிட்டீஷியன்ஸ் அப்படிங்கிறாங்க, கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தஞ்சு பேர் ப்ராமினன்ட் பொலிட்டீஷியன்ஸ் எப்படி மற்ற கட்சியிலிருந்து டார்கெட் பண்ணப்பட்டு தூக்கப்பட்டு பாஜகவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ் அம்பலப்படுத்துறாங்க. அப்ப இது எல்லாத்தையும் எடுத்து படிச்சு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய இடி, அமலாக்கத்துறை, இது மாதிரியான மிக மிக முக்கியமான துறைகள் எல்லாமே ஆளும் கட்சிக்கு சாதகமாக செயல்படுகிறதா அப்படிங்கிற கேள்வி வருது. இன்னும் சொல்ல போனா சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்தியாவினுடைய அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி வந்து பார்லிமெண்ட்ல ஒரு டேட்டா சொல்லிடுறாரு. அந்த டேட்டாவை நம்ம வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் டேட்டாவோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இன்னும் பல உண்மைகள் வருது. ஒரு பக்கம் அரசியல்வாதிகளையும், குறிப்பாக எதிர்கட்சி, அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் கட்சி, மாநில கட்சிகள் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை டார்கெட் பண்ணி அவங்கள தான் கட்சிக்கு கொண்டு வர்றதுக்காகவே இவங்க செயல்படுத்துறாங்கிற ஆதாரத்தை இந்தியன் எக்ஸ்பிரஸ் வெளியிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடியா இருக்கட்டும் என்ன பண்றாங்க அப்படின்னா கடந்த பத்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஏழு வழக்குகளை வந்து பதிவு பண்றாங்க. ஒரு வழக்கு ரெண்டு வழக்கு கிடையாது. ஒரு இடி அப்படிங்கிற துறை கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முந்நூறு வழக்கு பதியுது. சரி, ஓகே, ரைட்டு, நீங்கள் ஐயாயிரத்தி முந்நூறு பேர் மேலே வழக்கு போட்டீங்க, எவ்வளோ பேர்த்துக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ ட்ரையல் நடத்திருக்கீங்க? வெறும் நாற்பத்தி மூணு பேர்த்துக்கு தான் இது வரைக்கும் ட்ரையலே கம்ப்ளீட் ஆயிருக்கு. மூணு பேர்த்து மேலே எதுவுமே இல்லைன்னு சொல்லி அக்யூட் பண்ணிட்டாங்க. நாற்பது பேர்த்த தான் இது வரைக்கும் கன்விக்டே பண்ணியிருக்காங்க. ஐயாயிரத்தி முந்நூறு பேர்த்து மேலே நீங்கள் வழக்க போட்டுட்டு வெறும் நாற்பது பேர் தான் குற்றவாளி அப்படின்னு புருவாயிருக்குன்னு நீங்கள் கைது பண்ணி வச்சிருக்கீங்களே, இது எந்த வகையில் ஆகும்? இவங்க மேலே தான் வந்து தண்டனை உறுதியாக இருக்குது, கன்விக்ட் ஆயிருக்காங்க. இதே மாதிரி தான் இந்த இடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஆன்டி டெரர் லா, யூஏபிஏ லாவை பயன்படுத்தி கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி எழுநூறு கேஸை வந்து போட்டு வச்சிருக்காங்க கடந்த பத்து வருஷத்தில். அதில் எவ்வளோ ட்ரையல்? வெறும் எழுநூற்றி ஐம்பத்தொரு தான் ட்ரையல் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ட்ரையல் கம்ப்ளீட் ஆனதில் கன்விக்டட் இருபத்தெட்டு பர்சன்டேஜ். அது ஏன்? இதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அரசியல்வாதிகள் மேலே நூற்றி தொண்ணூற்றி மூணு வழக்குகள் போடப்பட்டிருக்கு. யாரு? இதே இடி தான் போட்டிருக்காங்க. இதை நம்ம சொல்லலை, பங்கஜ் சௌத்ரி அப்படிங்கக்கூடிய பாஜக மினிஸ்டரே பார்லிமெண்ட்ல ஒத்துக்கிறாரு. அப்போ எப்படி இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி ஒரு தகவலை கொடுக்குறாங்களோ அந்த தகவலும் அரசு ஆவணங்களிலிருந்து ஒரு ஒரு மத்திய அமைச்சரே வெளியிடக்கூடிய ஆவணங்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. நீதிமன்றத்தில் நீங்க எல்லாம் கரப்ட் ஆயிருக்கீங்க, முழுக்க முழுக்க ஒன்றும் அரசியல்வாதிக்காக வேலை செய்றீங்க, இல்லைன்னா கரப்ஷன்ல இருக்கக்கூடிய கேஸுகளை எடுத்து அதுல ஒரு கரப்ஷனை பண்றீங்கன்னு நீதிபதி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை இந்த இடியும் சிபிஐயும் முழுக்க முழுக்க வேலை பார்க்கறதே பாஜகவுக்காக தான் அப்படிங்கிற ஆதாரத்தை கொட்டி குவிச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அரசு சார்ந்த டேட்டா. இதை எல்லாத்தையும் எடுத்து வச்சு பார்க்கும்போது மிகப்பெரிய கவலை என்ன அப்படின்னா, இந்த C B I, E D, revenue intelligence, economic offence wing, N I A இது எல்லாமே முழுக்க முழுக்க அரசாங்கத்துக்கு பாஜகவுக்கு சாதகமான வேலைகளை செய்வதற்காக மட்டுமே செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அம்பலமாயிருக்கு.